எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நான் நம்பவே இல்லை, இந்த ஹாஸ்டலாக நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இப்படி தாங்க இருக்குது, ஒன்றுமே இல்லைங்க இதில். பாருங்கள், ஒரே ஒரு ஏசி, ஒரு டிவி. நான் டிவி வந்ததுலேருந்து யூஸே பண்ணல. அவ்வளோ
லக்கேஜை வச்சுக்கிட்டு இப்படி தான் இறங்கி ஏற வேண்டியதாக இருக்குது. கஷ்டமாக இருக்குதுங்க. நியூயார்க்கில் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. தான் பார்க் பண்ண முடியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஷனில் தான் பார்க் பண்ண முடியுது. இந்த மாதிரி ஸ்டேஷனில் பார்க் பண்ணுறதுக்கு, ஸ்டேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிரும் நம்ம புதுசாக வரவங்களுக்கு. அட பாவிகளா, என்னடா இது? சைக்கிள், வெறும் சைக்கிள் தான். சைக்கிளுக்கு இவ்வளோ இதுவாக இருக்குது டிமாண்டாக. மக்கள் வந்து வேற வேற இடத்துல வந்து செட்டில் ஆனதுனால இவங்களுக்குனே ஒரு ஆக்சென்ட்டை ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. American accent. American accent ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யூகே ஆக்சென்ட் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எல்லா ஊருக்கும் பார்க்க முடிஞ்சுது. இத்தாலி, யூரோப்பியன்ஸ் நிறைய பேர் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருக்காங்களான்றது வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா பேசும்போதே கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசுகிறாங்க. பொறுமை சுத்தமாக இல்லை இந்த ஊருக்காரங்களுக்கு. ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தெரியுது. பாருங்க, இப்போ வந்து நம்ம காலங்காத்தால வந்ததுனால க்ரௌடே இல்லை. அதேமாதிரி ஸ்கூல் பஸ்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. அந்த மஞ்சள் கலர் பஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ வந்து காலங்காத்தால ஒரு 6 மணினால அப்படியே கையெல்லாம் விரைச்சிட்டு நிற்கிது. பாருங்க, நியூயார்க் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு போட்டிருக்காங்க அந்த இடத்த. நம்ம கொலம்பியா யூனிவர்சிட்டி போக பார்த்தோங்க. இந்த மாதிரி சிக்னலையும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. நம்ம ஒரு 2 தடவை 3 தடவை பார்த்தோம். அதுக்கப்புறம் இவங்க மெத்தடையும் நம்மளும் ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சாச்சு. முதல்ல எப்படின்னா வந்து நான் வந்து வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா தைவான்லேருந்து வந்ததுனால தைவான்ல இது ரொம்ப ரொம்ப சீரியஸு. இப்படிலாம் சிக்னல் எல்லாம் கிராஸ் பண்ண முடியாது. உடனே போலீஸ்லாம் இருந்தாங்கன்னா விசில் அடித்து ஒரு மாதிரி பண்ணிடுவாங்க, அலப்பறை ஊற்றிடுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்தான இந்த இடம் தாவுறது வந்து நிறைய இடத்தான வந்து ப்ரொஹிபிட் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணல அவ்வளோ நான் பார்த்த வரைக்கும். இந்த இடத்துல இருந்து அந்த சைட்லாம் தாவறதுலாம் பண்ணல. பட் ஆனால் சிக்னல் கடக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஈஸியாக பண்ணிடுறாங்க. வண்டி வரலன்னா இல்லை வண்டி வந்தால் கூட ஒரு சில பேர் நடக்கிறாங்க. அதுப்பா நேற்று நம்ம இந்த கடையில் தான் போயிட்டு it sugar அப்படின்ற கடையில் தான் நம்ம போயிட்டு பார்த்தோங்க. இந்த கடையில் பயங்கரமான விலைங்க. எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதேமாதிரி மொத்தமாக தர மாட்டுறாங்க, எடை போட்டு தராங்க. முழுசாக வச்சுருந்தாங்க பேக்கு. நான் அதேமாதிரி கேட்டேன், ஒரு 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி பேக்கெலாம் இருந்தது. அது மாதிரி கிடைக்குமா, சரி சீப்பாக கிடைக்கும்னு நான் கேட்டால், இல்லை இல்லை அதுலேருந்து நாங்கள் எடுத்து உனக்கு வந்து நான் எடை போட்டு தருவேன்றாங்க. அப்படின்னா நமக்கு வந்து பெரிய ஆஃபர்லாம் அதில் கிடைக்காது. இந்த கொலம்பஸ் சென்டர் ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனுங்க. பாருங்க, இந்த மாதிரி வண்டி நிறைய இருக்குது, சிட்டி பைக்கு வண்டி. இந்த சிட்டி பைக்கை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த சிட்டி பைக்கில் வந்து நம்ம ஒன் டே இது ஃபுல்லாக அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து 12 USD charge பண்ணுறாங்க. அந்த 12 USDயில் நீங்கள் சப்போஸ் ஹாஃப் அன் ஹவர் தான் ஒரு ஒரு ரைடுமே இருக்குது. நம்ம அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து நம்ம பார்க் பண்ணிவிட்டு திருப்பி எடுக்கணும், பார்க் பண்ணிவிட்டு திருப்பி எடுக்கணுன்ற மாதிரி ஒரு ரூலு. இது ஏன் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கெஸ் பண்ணுறது என்னென்னா, எல்லாருமே இப்படி எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நீயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கிடைக்காதுல்ல. அதனால் at least half an hour once ஆகுது ஸ்விட்ச் பண்ணுற மாதிரி இருக்கணுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சூப்பர் தான். பட் இருந்தாலுமே அது கொஞ்சம் கடுப்பான வேலை. ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ்ன்றதை அட்லீஸ்ட் ஒரு 1 hour once வச்சுருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஓட்டிட்டு போயிட்டு வேறு லொக்கேஷனில், ஏன்னா இது ஸ்டேஷனில் தான் பார்க் பண்ண முடியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஷனில் தான் பார்க் பண்ண முடியுது. இந்த மாதிரி ஸ்டேஷனில் பார்க் பண்ணுறதுக்கு ஸ்டேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிரும் நம்ம புதுசாக வரவங்களுக்கு. இங்கேயே இருக்க மக்களுக்கு வந்து அவங்களால ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணி கட்டுப்பட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் அதுமாரி இப்போ வந்து நான் இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே போயிட்டேன்னா என்ன ஆகும்னா சார்ஜஸ் வந்து $4, ஆல்ரெடி $12, அதுக்கப்புறம் ஒரு $4, இது மாதிரி உங்களுக்கு என்னது ஃபைன் மாதிரி போடுறாங்க போல். $4 அப்படின்னா $16. $16லாம் நம்ம தைவானில் ஒரு நல்ல ஸ்கூட்டரே ரெண்ட் எடுத்துகிட்டு ஓட்டலாம் ஒரு நாள் ஃபுல்லாக. அட பாவிகளா, என்னடா இது சைக்கிள், வெறும் சைக்கிள் தான், சைக்கிளுக்கு இவ்வளோ இதுவாக இருக்குது டிமாண்டாக. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்காத விஷயமா இருந்தது எனக்கு. நியூயார்க் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப நல்லா டச்சிங்காக இருந்தது. ஏன்னா மல்டி கல்ச்சுரல் பீப்புள், நம்மள மாரி வேறு வேறு ஊர்லேருந்து வந்த நிறைய மக்கள் வந்து இந்த இடத்தாண்ட செட்டில் ஆகி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் முகங்கள் நீங்கள் பார்த்தாலுமே தெரியும், நம்மள மாரி முகங்களும் இருக்குது, கொலம்பியன் முகங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா ஊருமே பார்க்க முடிஞ்சுது. இத்தாலி, யூரோப்பியன்ஸ் நிறைய பேர் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருக்காங்களான்றது வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா பேசும்போதே கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசுகிறாங்க. பொறுமை சுத்தமாக இல்லை இந்த ஊருக்காரங்களுக்கு. ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தெரியுது. ஆனால் நம்ம தைவானில் வந்து எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங்கே வந்தது கிடையாது. அது வந்து எப்போனா கொஞ்சம் அவங்க ஒரு மாதிரி மூடில் இருந்தால் தான் அப்படி பேசுவாங்க. இவங்க நார்மலாகவே பேசும்போதே கொஞ்சம் அவங்க டோனும் ரொம்ப அப்படியே பாட்டு பாடுற மாதிரி இருக்குது. இவங்க நம்ம என்னதான் இங்கிலீஷ் நமக்கு தெரிஞ்சாலுமே இவங்க இங்கிலீஷ் வந்து நமக்கு வந்து ஏதோ புதுசாக இருக்க மாதிரி இருக்கு. என்னடா பேசுறீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து கொஞ்சம் வேகமாக பேசுறாங்க. அதே மாதிரி அவங்க டோன்லாம் பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம யூகே போனோம்னா அந்த இடத்தாண்ட இந்த மாதிரி டோன் சுத்தமாக இருக்காது. அங்கே வந்து இன்னும் ஸ்டாண்டர்டான அந்த லிட்ரரி டோன் தான் இருக்கும். இங்கே வந்து இவங்க வந்து இப்படி நிறைய மக்கள் வந்து வேற வேற இடத்தாண்ட வந்து செட்டில் ஆனதுனால இவங்களுக்குனே ஒரு ஆக்சென்ட் ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க, அமெரிக்கன் ஆக்சென்ட்டு. அமெரிக்கன் ஆக்சென்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யூகே ஆக்சென்ட் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் யூஎஸ் ஆக்சென்ட் வந்து நம்மளால் பேசுறது வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 months இருந்தோம்னா ஈஸியாக இருந்து நம்ம கிராப் பண்ணிக்கலாம்.
நம்ம ஹாஸ்டலுக்கு பக்கத்து சந்துலேயே இருக்க கடை இந்த கடை தாங்க. இந்த கடையில் தான் உங்களுக்கு வந்து அந்த பழங்கள்லாம் வாங்கி காட்டியிருப்பேன். இங்கே தான் நம்ம மாதுளை வாங்கினோம். அதுக்கப்புறம் என்னது இன்னொன்று வாங்கினேன், அந்த பெர்ரிஸ்லாம் வாங்கினேன். அதாவது ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி இதெல்லாம் நான் இங்கே தான் வாங்கி உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காட்டினேன். ப்ரைஸ்லாம் பாருங்கள், நல்ல ப்ரைஸாகவே போட்டிருந்தாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த கொலம்பஸ் ஸ்கொயர் பக்கத்தில் தங்கியிருந்தீங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு வாங்க. இங்கே பாருங்கள், கொய்யா பழத்தை பாருங்கள், எவ்வளோண்டு எவ்வளோண்டு கோலி குண்டு சைஸில் தான் இருக்குது. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் இருக்குது. $3.5 போட்டிருக்காங்க ஒரு பேக்கு. நம்ம இந்த கொய்யா பழம்லாம் நம்ம வேறு இடத்தாண்ட போகிறோம்ல, சான் ஃப்ரான்சிஸ்கோ இங்கேருந்து நம்ம போக போகிறோம். இன்னைக்கு காலையில் நம்ம வந்து ஒரு 11, 12க்குள்ளே நம்ம வந்து போர்டு ஆயிடுவோம். ஓகேங்களா? அங்கே நான் போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். நியூயார்க்குக்கு இப்போ நம்ம ஒரு பாய், குட்டி பாயை சொல்லிட்டு நம்ம கிளம்பும்போது ஹாஸ்டல் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது ஹாஸ்டலில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நடந்து வரும்போது ஹாஸ்டலில் என்ன ப்ராப்ளம்ன்றதை சொன்னேன். ஆனால் ஹாஸ்டலில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்னது உங்களுக்கு வந்து ஜிம் ஃபெசிலிட்டி இருக்குது. என்னடா ஜிம் ஃபெசிலிட்டிலாம் ஒரு ஃபெசிலிட்டியான்றீங்களா? இல்லை, ஒரு சில பேர் ஹெல்த் ஃப்ரீக்காக இருப்பாங்க, கட்டாயம் நான் தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவேன்ற மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் இருக்குது, அப்புறம் கிளப் ஏரியா மாதிரி இருக்குது, அப்புறம் லாஞ்ச் ஏரியா இருக்குது. லாஞ்ச் ஏரியாவில் தான் நேற்று உட்காந்து நான் உங்களுக்கு அந்த ஃப்ரூட் ரிவ்யூலாம் பண்ணியிருப்பேன். ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இல்லைனாலும் ஓரளவு ஆவரேஜாக இருக்குது. வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்றதை நான் உள்ளே போயிட்டு நானே ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, ஏன்னா வெளில தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம போயிட்டு பார்ப்போம் வேறு என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்றதை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிடுறேன். வாங்க போயிடுவோம். இதுதாங்க நம்ம தங்கிட்டு இருக்க ஹாஸ்டலு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நான் நம்பவே இல்லை, ஏய் இந்த ஹாஸ்டலாக நம்ம புக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பாருங்க செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு வெளில இருந்து. ஆனால் உள்ள வந்து நம்ம தங்கிட்டு இருக்கிறது வந்து இதுல வந்து 8வது மாடியில தங்கிட்டு இருக்கோங்க. 8வது மாடியில ரொம்ப குருவி கூடாரம் தான் நமக்கு வீடு கொடுத்துருக்காங்க. பங்க் பெட்டு தான், இத்தனைக்கும் ஷேர்டு மாதிரி தான். உள்ள வந்து சார்ஜிங் பாயிண்ட் கூட பெருசாலாம் 2 பாயிண்ட்டோ அதுவும் பெட்டுக்கு பக்கத்தில் இல்லை. அதனால கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. பவர் பேங்க் வச்சு தான் நானே வந்து சமாளித்தேன் இந்த 2 நாளும் இங்கே இருந்ததில். வயசானவங்க கிட்ட அந்த தோய்வே இல்லை இந்த ஊரில். பாருங்க எவ்வளோ நல்லா வேகமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்காங்கங்க. வயசான மாதிரியே தெரியல அவங்கள பார்த்தா. அவ்வளோ அவங்க பேச்சுலையும் சரி, அவங்க நட உடையிலையும் சரி, எல்லாமே வந்து நம்ம ஊர்லாம் இந்த வயசுலாம் இப்போ 50 60க்குலாம் போயிட்டாலுமே அப்படியே தொங்கிடுறாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க எவ்வளோ கலை வடிவமும் பண்ணியிருக்காங்களா, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப பழைய பில்டிங் தான் போல. இந்த மாதிரி ஒரு பில்டிங்கில் தங்குவேன்னு நான் நினச்சே பார்க்கல. பாருங்க, இது வழியாக நான் ஒரு தடவை போகலான்னு சொல்லிட்டு போனால் இது வந்து எக்ஸிட் மட்டும் தான் போல, என்ட்ரன்ஸ் வந்து இது வழியாக கிடையாது போல. நம்ம இந்த கேட் வந்து ஆக்சஸ் பண்ணல இது வரைக்கும். அதனால நம்ம பக்கத்தில் இருக்க கேட்டில் தான் போனோம்.
இதோ இது வழியாக தான். இங்கே பாருங்க, அங்கே வந்து கார்டு வச்சுட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதுதான். எப்படி இருக்குல்ல நுழைவாயில பாருங்க, பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், welcome போட்டிருக்காங்க. இந்த இடத்தாண்ட தமிழ் லாங்குவேஜ்லேயும் போட்டிருக்காங்க, நல்வரவு அப்படின்றத தெரியுதுங்களா? சூப்பர்ல. இது வந்து ரிசப்ஷன் ஏரியா மாதிரி. இங்கே தான் நம்ம கார்டு வந்து ஆக்சஸ் பண்ணிவிட்டு அந்த சைட் போகிறாங்க. சாரி,
இதெல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க, லேட்டர் தான்ட்டாங்க. நம்ம இப்போ வந்து வெளில அந்த ரிசப்ஷனில் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கும்போது அதனால் வாய்ப்பு இல்லை போல் காட்டுறதுக்கு. ஏன்னா நமக்கு டைம் ஆகிட்டு இருக்கு. நம்ம செக் அவுட் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போய் ஆகணும், டைம் இல்லை. இங்கே பாருங்கள், ஸ்டோர் your bags, இதுக்கு ஒரு இது வச்சுருக்காங்க போல், மிஷின் மாதிரி. நம்ம பேக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டோம்னா, ஏன்னா கையில் பேக்கெல்லாம் தூக்கி தீய முடியாதுல்ல, அதுக்காக இந்த ஃபெசிலிட்டி. உள்ளே வந்து ட்ரிங்க் வெண்டிங் மிஷின் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட வெண்டிங் பண்ணுறதுக்கு பாருங்கள், லேஸு அது இதுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. குக்கீஸ்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ் இருக்குது. நம்ம இது வழியாக லிஃப்ட்டில் ஏறி நம்ம மேலே போயிடலாம். நம்ம இருக்கிற ரூமுக்கு மேலே போயிட்டா ஒன்றும் இல்லை காட்டுறதுக்கு. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்தது எல்லாமே.
நம்ம உள்ளே தங்கிட்டு இருக்க ஹாஸ்டலில் இப்படி தாங்க இருக்குது, ஒன்றுமே இல்லைங்க இதில். பாருங்கள், ஒரே ஒரு ஏசி, ஒரு டிவி. நான் டிவி வந்ததுலேருந்து யூஸே பண்ணல, அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள்.
அப்புறம் நம்ம சார்ஜிங் பாயிண்ட்டு பெட்லேருந்து இவ்வளோ தள்ளி இருந்தது, வெறும் ஒரே ஒரு பாயிண்ட்டு. நல்ல வேளை நம்மள ஒரு 3 இது இருந்ததுனால சொருவி எல்லாத்தையும் சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் நம்ம இந்த தரையை நீக்கினா ஜன்னல் வழியாக இந்த வியூவை பார்க்க முடியுது. அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை இதில்.
மணி வந்து 8:15 ஆகுதுங்க. நம்ம வந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட் போக போகிறோம். பாருங்க, காலையில் அப்பா வந்து ஸ்கூலுக்கு இட்டு போயிட்டுருக்காரு குழந்தைங்கள. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து வேஸ்டான அந்த இதெல்லாம் வந்து இங்கே வந்து போட்டுடுறாங்க தெரு முனையில். நம்ம இருந்த இடத்துலையே லிங்கன் ஸ்கொயர் இந்த இடத்தாண்ட தான் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் ரீயூஸ் பண்ணணும்னா ரீயூஸ் பண்ணிக்கலாம் போல், இல்லைன்னா அவங்க எடுத்து போய் குப்பையில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்க, நம்ம போயிட்டுருக்கோம். ஸ்டேஷன் வந்து CE uptown and Queens. நிறைய இருக்குது இங்கே ஸ்டேஷன், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. கரெக்டாக நம்ம டெஸ்டினேஷன் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே இறங்கணும், அப்படி தான் போட்டிருக்குது. லக்கேஜை வச்சுக்கிட்டு இப்படி தான் இறங்கி ஏற வேண்டியதாக இருக்குது. கஷ்டமாக இருக்குதுங்க நியூயார்க்கில், கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. சிஎன்டிங்க ரெண்டுல எது வேணாலும் ஏறலாம் போல். நின்றுக்கிட்டு இருக்கோம். இதில் தான் இறங்கணும். அப்படி இறங்கி இப்படி வந்தாச்சு. உள்ள கூட்டம் தழும்ப தழும்ப இருக்குங்க. ஃபுல்லாக ஏறிட்டாங்க. பேக் ஒருத்தங்க மாட்டிச்சு, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. திருப்பி நிறுத்திட்டு அந்த ட்ரெயினுக்கு தான் வெயிட்டிங். இப்போது வெயிட் பண்ணி ஏறிப்போம். பாருங்க, ஓடி போயிட்டு காலை வச்சு நிப்பாட்டி ஏறுறாங்க. அவ்வளோ அவசரம் போல். ப்ரொடெக்ஷனே இல்லைங்க, அப்படியே ஓப்பனாக இருக்குது. எம்ஆர்டி இது எக்ஸ்பிரஸ் போல. நம்ம வந்து ரோஸ்வெல்ட் அவென்யூ போனோம். அங்கே பாருங்க போட்டிருக்குது, 6th stop போட்டிருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கு கூட்டம். எல்லாருமே இறங்கிட்டாங்க முக்கால்வாசி பேர் இந்த இடத்துல. லெக்சிங்டன் அவென்யூ முன்னாடி வந்து நிறைய பேர் இருந்தாங்க. உட்காரத்துக்கே இடம் இல்லை, நிற்கிறது கூட இடம் இல்லை. எல்லாருமே இறங்கிட்டாங்க இந்த ஸ்டேஷனில், லெக்சிங்டன் அவென்யூன்ற ஸ்டேஷனில். நம்மளது வந்து இன்னும் 2 ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த ஏர்போர்ட் எம்ஆர்டியில் வந்து மாறி இப்போ வந்து வெளியில் போனால் தான் பஸ் எடுத்தால் தான் போக முடியுமா? நல்ல வேளை எக்ஸ்பிரஸாக இருந்தீங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும். பரவாயில்ல, நல்ல வேளை இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 1 hour தான் இருக்குது. செக்இன் வந்து ஆரம்பிச்சிருவான்ட்டாங்க ஏர்போர்ட்டில். அதனால் வந்து சட் சட்டுன்னு போகணும். பஸ்ஸு கிடச்சிருமான்னு தெரில, ஓடிடுவோம் வாங்க. Q70 வெளில போனால் பஸ் இருக்குன்றாங்க, பார்ப்போம். பாருங்க, நம்ம வந்து பஸ் சர்வீஸ் எடுக்க போகிறோம். Q70 லாக்வார்டியா லிங்க்னு போட்டிருக்கு, ஃபேர் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. நம்ம இதில் தான் ஏறணும். Thank you thank you. பாருங்க, அதில் ஏறிடலாம். பெரிய பஸ்ஸாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா 13 மினிட்ஸில் போயிடலான் இருக்காங்க. இந்த பஸ் ஷட்டில் பஸ்ஸில் வந்து போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு ரீச் ஆகி நான் காட்டுறேன்.
No, no,
பார்த்தீங்கன்னா நம்மளை எடுத்து வந்து இங்கே ட்ராப் பண்ணிட்டாருங்க. டெர்மினல் சிக்கு கரெக்டாக வந்துருச்சு. பஸ் ஃபேர் வந்து ஃப்ரீங்க. இது ஷட்டில் பஸ்ஸு ஃப்ரீ. அங்கேருந்து நம்ம இதுலேருந்து சப்வேலேருந்து டெர்மினல் சிக்கு டேரெக்டாக எடுத்து வந்து விட்டாங்க. கரெக்டாக 15 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டோம். பெரிய டிராஃபிக் ஒன்றும் இல்லை, தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா போராட்டமாக இருந்திருக்கும் கடைசி நேரத்தில். இப்போ ஒரு மேக்ஸிமம் ஒரு 40 மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே போயிட்டு எல்லாம் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஓடியாங்க.
உள்ளே போயிட்டுருக்கோம். செக்இன் வந்து மேலே போக சொல்கிறாங்க. அப்படியே நேராக போயிடுவேன். ரொம்ப ஸ்லோவாக போகுது எலிவேட்டரு. நம்ம வேகமாக இருக்கனால அது ஸ்லோவாக போதோ. இப்போ வந்துட்டோங்க, செக்இன் வந்தாச்சு. பாருங்கள், நிறைய கவுண்டர் இருக்கா. போயிட்டு நம்ம போயிட்டு செக்இன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது ஃபுல்லாக நம்ம புக் பண்ண அந்த டெல்டா ஏர்லைன்ஸ்க்குன்னே போல் டெர்மினல் சி. ஓகே, அதனால் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே உள்ள செக்கிங்க்கு எவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க நமக்கு முன்னாடி. ஐயோ, இப்போ நம்ம வந்து செக்கிங் முடிச்சாச்சுங்க. பேக்கேஜ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளை செக்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம டேரெக்டாக 86 கேட்டுக்கு போக வேண்டியதுதான். ஓகே, 86 கேட்டு இப்படி தான். அப்படியே நம்ம ஒரு சில கடைகளை பார்க்க முடிஞ்சது. நம்ம 86 கேட்டு அது பக்கம் தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ லக்ஸுரியஸாக இருக்குது பாருங்கள் உள்ள கடைகளை. வா, இங்கே வந்து நம்மளோட ஃப்ளைட் ஏதாவது டிலேனா இங்கே போடுவாங்க, பார்த்துக்கலாம். எந்த டிலேவும் இல்லை, டேரெக்டாக போக வேண்டியதுதான். நம்மளோட கேட்டு 86 2 to 4 minutes தானே இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோம், கீழே இறங்க வேண்டியதுதான். வந்தாச்சு. நம்ம அட்லாண்டா போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம சான் ஃப்ரான்சிஸ்கோ போக போகிறோம். டிரான்சிட் ஃப்ளைட் அட்லாண்டா தான். பாருங்கள், நம்ம ஃப்ளைட் நம்பரை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கலாம். DL993 தான். இப்படி இந்த இடத்தான மட்டும் ஹேண்ட் லக்கேஜை வந்து இப்படி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. டெல்டாவில் யுனைடெடில் ரெண்டுமே இப்படிலாம் வந்துச்சு. டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் யூஎஸ்ல இப்படி தான் பண்ணுறாங்க. கதவை ஓப்பன் பண்ணுறது கூட இந்த மாதிரி தான் இருக்கு போல. அதுக்கப்புறம் ப்ரீ லைட் இருக்குது. எல்லாம் உள்ளே போர்டு ஆகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா படங்கள்லாம் பார்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. மூவிஸ் இருக்குது, சீரீஸ் இருக்குது. சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த A to Z எல்லாமே இருக்குது. ஆக்டிவிட்டி ஏரியா, டெம்பரல் ஸ்பாட் மாதிரி ஆடலாம், கேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க உள்ள. இன்னும் போர்டு ஆகிட்டு தான் இருக்காங்க போல். முடிச்சாங்கன்னு தெரியல. நம்ம தான் லாஸ்ட்டு நினச்சோம், இன்னும் யாராவது வெயிட்டிங்கில் இருக்காங்க போல்.